உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாம் இன்று 143 நெருங்கி கொண்டிருக்கிறோம். 143ல இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னா, என்னுடைய நண்பர் அவர் பிஸ்னஸ் பண்ணி பிஸ்னஸ்ல லாஸ் ஆகி ஜோதிடத்துறைக்கு வந்து ஜோதிடத்துல சிறப்பான ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடைந்தவர். என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய லக்கணம் மிதுன லக்கணத்துக்கு 10ல் குரு. 10ல் குரு என்னதான் செய்யும்? குரு என்பது ஒரு வெளிச்சமான கோள். குரு என்பது நன்னடத்தை உள்ளது. தொழில் ஒரு நேர்த்தியும் பிஸ்னஸ்ல உண்மையையும் வெளிப்படைத்தன்மையும் நம்பகத்தன்மையும் இருக்கும். எந்த ஒரு மனிதருடைய ஜாதகத்திலையும் 10ல் குரு இருப்பது வரவேற்கத்தக்கதா இல்லையா என்று பார்த்தால், அந்தணன் தனித்து நிற்க அவஸ்தைகள் மெத்த உண்டா என்றால் என்ன மாதிரி அவஸ்தை? உங்களுக்கு 10ல குரு இருக்கக்கூடாதுங்க. யார் சொல்றது இது? டாக்டர்கிட்ட போறோம், தலை வலிக்கக்கூடாதுப்பான்னா தலை வலிச்சு தானே வந்திருக்கோம், மருந்து குடியா. அப்ப டாக்டர் தலையெல்லாம் வலிக்கக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னா என்ன மாற்று? அன்னைக்கு ஒரு நேயர் சொல்றார், நீங்க உங்களுடைய வீடியோவை பார்த்த பிறகு வியூஸ் எல்லாம் ரொம்ப கம்மியா இருக்குதேன்னு நினைச்சேன், அது உள்ள போய் பார்த்தா தான் நல்லா ஆர்கானிக்காக இருக்குங்கிறார். அதுக்கப்புறம் தான் நான் மெல்ல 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 உங்க வீடியோக்குள்ளார டிராவல் பண்ணி பார்க்கும்பொழுது நான் அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு கரெக்டாக உங்களை ஒரு மாசத்துக்கு மேலே நியூ இயர் ப்ரோக்ராம் பேசுனீங்கல்ல, அதுலேருந்து உங்க பின்னாடி உள்ள வீடியோ பார்க்க தான் தெரியுது எந்த அளவுக்கு ஜெனுவினா உங்களுக்கு உண்மைகளை எங்களுக்கு விளக்கியிருக்கீங்க. அது மாதிரி விளக்கையா, அந்தணன் தனித்து நிற்க அவஸ்தை மெத்த உண்டாம். என்ன? 10ல் குரு, அவர் ஒரு ஏற்றுமதி தொழிலை செய்திருக்கிறார். பட் மிதுன லக்கணத்துக்கும் ஏற்றுமதிக்கும் தொடர்பு உண்டு. ஆனால் 10ஆம் பாவாதிபதிக்கும் சுக்கிரனுக்கும் தொடர்பு இல்லை. அது சுக்கிரனுடைய தொழில், அது அவருக்கு மேட்ச் ஆகாது, விட்டுருங்க. அஸ்ட்ராலஜி குருவாக இருந்து வழிகாட்டக்கூடியவர். என் நிலையில் எனக்கு என் காலத்தில் அவர் அலுவலக அறை திறந்து இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாண்டர்டா ஒரே செல்போன் நம்பர்ல ஜோதிடம் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் திருப்பூர்ல. ரைட். ஆக 10ஆம் இடத்துல குரு என்பவருக்கு நடிக்க தெரியாது, குரு என்பவருக்கு பொய்யுரைக்க தெரியாது, குரு என்பவருக்கு காம்பிடேஷனில் போட்டியிட தெரியாது, அந்த குரு என்பவருக்கு ஏமாற்ற தெரியாது. யாருக்கெல்லாம் 10ல குரு இருக்கோ உங்க எல்லாருக்கும் இதுதான்.
யாருக்கெல்லாம் 10ஆம் இடத்துக்கு அதிபதி குருவாக வருகிறாரோ அவர்களுக்கு எல்லாருக்கும் இதுதான். 10ஆம் இடத்து அதிபதி யாருக்கெல்லாம் குரு வரும்? மீன லக்கணத்துக்கு வரும், மிதுன லக்கணத்துக்கு வரும். இந்த ரெண்டு பேரும் பாருங்க, உண்மையாலுமே நல்ல உன்மத்த மனிதர்கள். அவர் தொழில் வகையில் அவர்களுக்கால் சைன் பண்ண முடியாது. அந்த மிதுன லக்கணத்துக்கு 10 குடையவன் குரு என்பதால் ஒருவனை ஏற்றி பிழைக்கவும் தெரியாது, ஏமாற்றவும் தெரியாது. 10 குடையவன் குருவாக இருந்தாலும் இதே கதிதான், 10ல் எந்த லக்கணமாக இருந்து குரு இருந்தாலும் இதே கதிதான். புரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, வருங்கால ஜோதிடர்களே, நாம் இன்று கலிகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தர்ம தேவதைக்கு ஒரே ஒத்தை கால், 3 கால்கள் ஒடிக்கப்பட்டு விட்டது. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், ஒவ்வொரு யுகங்களுக்கும் ஒரு கால் அவுட்டு. தர்ம தேவதை ஒத்த காலில் நிற்கிது. காமராஜரை தோற்கடிச்சாங்கல்ல, எவ்வளவு கர்ம வீரர் காமராஜர். அவர் என்ன அர்த்தம் அள்ளிட்டு போனார்? அவர் இறக்கும் பொழுது 150 ரூபா பணம் ட்ரங்கு புட்டி வாழ விட்டாங்களா? தோற்கடிச்சாங்கல்ல. ஆக இன்றைய சமுதாயம் எப்பொழுதுமே 10ஆம் பாவகத்தில் குரு இருக்க மனிதர்கள் ஒரு தொழில் செய்யும் பொழுது அந்த மனிதர்களுக்கு தக்கவாறு தன்னை மாற்றி பேச வேண்டும். பேச மாட்டாங்க. என்னுடைய நண்பரெல்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆளுகளுக்கு தகுந்த மாதிரி மாற்றியெல்லாம் பேச மாட்டார். அவர் தன்னுடைய நிலையிலேயே பேசிட்டு இருப்பார். தன்னிலை மாறுவதில்லை. அப்ப 10ல் குரு, 10 குடையவன் குரு, ரெண்டு பேரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த காலகட்டத்திற்கு தக்கவாறு வளைந்து நெளிந்து நம்பர் 2ன்னா நீங்களும் நம்பர் 2 கொஞ்சம் சேர்க்கணும். முடியுமா? பொய்ப்பத்தலாட்டம் பண்ணாதான் நம்புறான், பண்ண முடியுமா? நன்கு புரிந்து கொள்ளுங்கள் வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே. நாம் 10ல் குரு இருக்கக்கூடியவர்கள் நம்ம இன்றைய கலிகாலத்திற்கு அந்த போட்டிகள் நிறைந்த இந்த உலகத்திலே நம்மளால் உள்ளே புகுந்து வெளியே வர வேண்டுமேயானால் மிகுந்த சிரமம் என்பதால் அவஸ்தைகள் மெத்த உண்டாம். புரியுதா? அந்தணன் தனித்து நிற்க, அந்த குரு யாராவது ஒருத்தன் கூட சேர்ந்ததுன்னா கூட சேர்ந்த கிரகத்தினுடைய குணங்களை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணா பாதி நல்லவன், ஆனால் பாதி காரியக்காரன் சொல்லலாம். நான் பாதி கெட்டவன், நான் மனிதன் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவை நான். அப்ப அந்த குருவோட சனி சேரணும். மனிதன் பாதி மிருகம் பாதி. அந்த சனி சேர்ந்ததுன்னா டூ ஆர் டை. நான் உனக்கு நியாயமா இருந்தேன், நேர்மையா இருந்தேன், 10ல குருவும் சனி இருக்கு, நேர்மையா இருந்தேன். ஆனா நீ என்னை ஏமாத்தினில்ல, இப்ப சனியை ஆக்டிவேட் பண்றேன்.
சனி விடுமா? விடாது. எப்படியாவது அவனை ரீவெஞ்ச் பழி வாங்கிவிடும். அதனாலதான் அந்தணன் தனித்து நிற்க. தனிச்சு நின்னா என்ன ஆயிடுறாரு குரு? பியூர் அக்மார்க், ISI முத்திரை, ஒரிஜினல். ஒன்றும் இல்லை, மரசெக்கு எண்ணெய் ஒரிஜினல் 280 ரூபா, ஒரு துளி கூட எதுவுமே கலக்காதது. இதுதான் குரு. அந்த கடையை வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. கொஞ்சம் லேசாக அந்த பக்கம் 250 ரூபா, அதே மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. கொஞ்சம் அப்படி இப்படி லேசாக கலந்துருப்பாங்க, தெரியாது. 280 டவுன் ஆகும். நம்ம மக்கள் என்ன செய்யும்? அட 30 ரூபா மிச்சமாகுது ஐயா, அட 250 போன வாரம் அவர்கிட்ட வாங்கி பார்த்தேன், போன மாதம் அதே டேஸ்ட்ல தான் இதுவும் பொங்குது, கரெக்டாக இருக்கு எல்லாமே. சரி இதை வாங்கிடலாமே. அப்போ இவர் என்ன ஆயிடுறாரு, இன்னும் 2 செக்கை போட்டு கண்ணுக்கு நேரமே ஆட்டுறாரு. ஆனால் ராத்திரி 10 மணிக்கு மேலே என்ன பண்றாருன்னு தெரியாது. மறுநாள் காலையில் அப்போ ஆட்டிக்கிட்டே இருக்கிறாரா, அவரு பாவம் வேற எங்கேயோ ஆட்டுறாரு, கொண்டாந்து பர்ஃபெக்டாக 280 ரூபாய்க்கு வைக்கிறாரு. ஆனால் அவர்கிட்ட வாங்குறது மக்கள் குறைவாக இருக்கிறது. இதுதான் 10ல் குரு இன்றைய நிலைப்பாடு. எனவே 10ல் குரு இருந்தால் அந்தணன் தனித்து நிற்க அவஸ்தை மெத்த உண்டாம் என்பதற்கு இந்த உலக வாழ்க்கையில கலியுகத்துல இவர்களால் பிழைக்க தெரியாதவர்களாக இருக்கிறார்கள், அல்லது இவர்களுக்கு தக்கவாறு தன்னை மாற்ற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அதனாலேயே இவர்கள் தன்னுடைய பெயரில் தொழில்கள் எல்லாம் செய்வதை விட மனைவி மக்களுடைய பெயரில் செய்யறது, ஜாதகத்தை பார்த்துவிட்டு முடிவு செய்யறது நல்லது. ரைட். இன்னைக்கு யாரெல்லாம் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க? ஆமை வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம் நிகழ்ச்சி வருங்கால ஜோதிடர்களை, இளைய தலைமுறையினரை நல்ல விதமாக வழிகாட்டுவதற்கு உதவியாக இருக்கும் என்பதில் எனக்கு எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லை. இன்னைக்கு 6ஆம் தேதி 2வது மாசம். வணக்கம் சார் சத்தியராமன். வணக்கம் sir Sathiyaraman. Date of birth okay. அதிகார அரசு வேலை எப்போ ஐயா? லவ் மேரேஜ் வருமா எப்போது சொல்லுங்க. விபரீத ராஜயோகம் இருக்கா? சனி திசையில் எந்த புத்தியிலிருந்து துவங்கும்? கடக லக்கணம், கும்பராசி, சதய நட்சத்திரம் கேட்டிருக்கிறாரு. இதுக்கு மேல லவ் மேரேஜ்லாம் 39 வயசுக்கு மேல வருமானு தெரியல. ஏற்கனவே உங்களுக்கு நான் பதில் சொன்ன ஞாபகம். என்னுடைய ஒரு மைனஸா பிளஸ்ஸான்னு தெரியாது, எனக்கு ஆர்டிஃபிஷியலாக எதுவும் பண்ண தெரியாது. இயற்கையாக நான் வந்து ஒரு பதிவை பார்க்குறேன்னா உடனே உள்ளே போயிடுவேன். ஏற்கனவே தயவுசெய்து இப்போ நீங்கள் கேள்வி கேட்டவங்க அப்படியே விட்டுருங்க சாமி. இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுன்னா, அந்த நிமிஷம் அப்போ ஓடுற அந்தரம் சூட்சுமம் பிராணன் வேற. அன்னைக்கு இந்த ஜோதிடருடைய மன இயல்புகள் உங்களுக்கு வழிகாட்டுதல். அதனாலதான் ஒரே ஜோசியர் வந்து அன்னைக்கு ஒரு மாதிரி சொன்னார், இன்னைக்கு ஒரு மாதிரி சொன்னாருங்கிறாங்களே. அது ஜோசியர் மிஸ்டேக் இல்லை, உங்க மிஸ்டேக். இப்போ நான் தான் நம்ம ஆஃபீஸுக்கு வர்றீங்க, தசா புத்தி அந்தரம் இதுல இருந்து இது வரைக்கும் எதாவது நடக்கும், அதுக்கப்புறம் இடையில வராதீங்கன்னு சொல்லி அனுப்பி விட்றேன். நேராக போய் உங்களை மந்திரிச்சு விட்டது மாதிரி உங்க வேலையை பாட்டுக்கு நீங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுதானே கரெக்டு. ஒரு வாரம் கழிச்சு சார் மறுபடியும் உங்கள்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா, கடக லக்கணம் 7ஆம் பாவாதிபதி 6இல். பொதுவாக இவருடைய 34 வயது முடிஞ்சிருச்சு. கேள்வி என்ன கேட்டிருக்காரு? அதிகார அரசு வேலை எப்போ ஐயா? வயசு 34, எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு முதல்ல பாருங்க. உங்களுக்கு சனி திசை போயிட்டு இருக்கு. சனி அட்டமாதிபதி திசை, லக்னாதிபதி சந்திரன் 8ஆம் இடத்தில். அதிகார அரசு பதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவு. சனி இருக்கிறது யாருடைய சாரம்? சுக்கிரன் சாரம். சரிங்களா? பொதுவாக அந்த ஜாதக அடிப்படையில் அந்த சூரியன் இதெல்லாம் செவ்வாய் புதன் இதெல்லாம் 3ஆம் இடத்துல மறைஞ்சு கிடக்கு. ஹார்ட் ஒர்க்கு பண்ணணும். அது வேலை எப்போன்னு கேட்டிருக்கிறீங்க. அடுத்தது லவ் ஆர் அரேஞ்ச் மேரேஜா? லவ் அஃபேர்ஸுக்கு நான் என்னுடைய லாஜிக்கெல்லாம் நான் கண்டுபிடிச்சதெல்லாம் போட்டிருந்தேன். 7 5 தொடர்பில் இருக்கணும், அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இதெல்லாம் 5 குடையவன் 3இல், 7 குடையவன் 6இல். அரேஞ்சு மேரேஜ் தான். இப்போ சுக்கிர புத்தி ஓடிட்டு இருக்கு, இதில் நீங்கள் திருமணம் செய்யலாம். விபரீத ராஜயோகம் இருக்கா என்றால், இந்த இப்போ நடக்கிற சனி திசை 8 குடையவன் 6இல், 6 குடையவன் 8இல், இந்த மாதிரி பரிவர்த்தனை இருந்ததுன்னா விபரீத ராஜயோகம். குரு பார்வை இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி இந்த திசையில எதிர்பாராத விதமான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதிகார அரசு வேலை, அதிகார அரசு வேலைக்கு உண்டான சூரியன்லாம் நல்ல பவர்ஃபுல்லாக இருக்கணும் சாமி. அதிகார அரசு வேலை, அதனால வாய்ப்புகள் அது மிக குறைவு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் ஓன் எஃபோர்ட்ல வேணால் கிடைக்கலாம். அதாவது லக்கணம் கடக லக்கணம் கும்ப ராசிக்குனே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. எல்லாருக்குமே மேச லக்கணம் விருச்சிக ராசி, ரிஷப லக்கணம் தனுசு ராசி. என்ன காரணம்னா ஒரு அறிதல் புரிதல் தெளிதல் உங்க லக்கணத்துக்கும் உங்களுடைய செயல்பாடு ராசிக்கும் மேட்ச் ஆகாம போயிட்டு இருக்கு. ஆக சந்திரன் 8ல இருக்கனால ஒரு விதமான பதட்டத்தையும் மனப்பதட்டத்தையும் உருவாக்குறாங்க. ஒரு சந்தேககரமான ஒரு எண்ணங்களையும் கேள்விகளையும் உருவாக்குறாங்க. எப்பெல்லாம் சந்திரன் 8லலாம் இருந்து அந்த திசாபுத்தி நடக்குதோ அவங்க அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடரை பார்த்து எப்படி இருக்குங்கிறத நீங்க பார்க்கணும். பட் இவருக்கு வந்து பாருங்க, லவ் மேரேஜ் அரேஞ்ச் மேரேஜ்னு 35 வயசுல கேட்கிறாரு.
மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் தமிழ்நாட்டில் உள்ள லவ் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது வந்து சவுத் இந்தியாவில் ஒரு 18லேருந்து 23 வயசு. நார்த் இந்தியா அப்படி இல்லை, 35 வயசுக்கு மேலேயும் அவங்க புதுசாக லவ் பண்ணுவாங்க. மலேசியாவில் அந்த மாதிரி இப்போ ஒரு அஃபேர்ஸ் வந்திருக்கு, பேசிகிட்டு இருக்கோம்பாங்க 40 வயசில். ஆக நான் ஜோதிடம் என்பது காலதேச வர்த்தமானத்தின் அடிப்படையில் தான் செயல்படும். அதனால இந்த இவருடைய ஜாதகப்படி அந்த லவ்வுக்கு உண்டான லாஜிக் கிடையாது. ரைட். அடுத்தது லக்ஷ்மி நரசிம்மன் சார், வணக்கம் sir. Thank you for your free service. Way it's good heart, keep it up. நன்றி சார். முடிந்ததை நம்மால் செய்வோம். ஏதோ அப்படியே விளையாட்ட ஆரம்பித்தோம், 140 பகுதி வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் அப்படியே போவோம் சார். ரைட். அதுக்கப்புறம் ராஜி, இவங்க என்ன ராஜா, ஓகே. தனுசு ராசி, பொருளாதாரம் சரியில்லை, நல்ல வழி சொல்லுங்க. அரியலூர், ஜாப் செட் ஆகல, ஜாப்பா பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த மாதிரி வந்து கேள்வி கேட்டிருக்கிறீங்க. சுய தொழிலா வேலையா? நல்ல கேள்வி. சுய தொழில் செய்ய வேண்டுமே என்னால் உங்க ஜாதகப்படி பத்துக்குடையவன், லக்னாதிபதி இதெல்லாம் நல்லா இருக்கணும் சாமி. தொழில்காரகனுடைய தசாபுத்திகள் அல்லது அது நல்ல வலிமையாக இருக்கணும். தொழில் ஸ்தானாதி பத்துக்குடையவனுடைய திசையோ புத்தியோ நடக்கும்போது இந்த கேள்வி உங்களுக்கு வரும். சரிங்களா? பொருளாதாரம் பற்றிய கேள்வி இரண்டாம் பாவாதிபதி கேட்டிருந்ததுன்னா அந்த சந்தேகம் வரும். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 7:30 அரியலூர் 29.49 சிம்ம லக்கணம். இப்போதான் அரியலூர் தூக்கி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். நாம் இங்கே லைவ் இந்த ப்ரோக்ராமில் டைம் இல்லாதனால போயிட்டே இருக்கிறோம். லக்கணத்தை மட்டும் பிடிச்சிக்கிட்டு ஆஃபீஸில் உட்காந்து ஜாதகம் பார்க்கும்போது இதெல்லாம் பர்ஃபெக்டாக போட்டு தான் பார்ப்போம். பார்த்தீங்களா, லக்கணம் மாறிடுச்சு. 1.37, 4 2 6 நிமிஷம் ஆச்சா கன்னி லக்கணம். ஒரு சிலர் சும்மா நம்ம பாட்டுக்கு சிம்ம லக்கணம் தான் இவரும் பலன் சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி சொல்லக்கூடாது. ராகு திசையில சனி புத்தி. சரிங்களா? இப்போ லக்கணத்துக்கு வந்து புதன் பத்துக்குடையவன் சொன்ன இல்லையா, இந்த அந்தரம் ஓடிட்டு இருக்கு. கேள்விக்கு உண்டான அந்தரம் ஓடுதா இல்லையா? இதுதான் நம்ம பராசரர் தசா புத்தி அந்தரத்தை தெளிவா சொல்லியிருக்கிறார். இவர் என்ன கேட்கிறார்? வேலையா, ஜாப்பு செட் ஆகலை, ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா? ஓன் பிஸ்னஸ் பத்துக்குடையவன் 12ஆம் இடத்தை டச் பண்ணும்பொழுது சொந்த தொழில் பண்ணார்னா இப்போதைக்கு ஜோசியருக்கு சொல்லக்கூடிய கிரகங்களுடைய அறிவுறுத்தல் இவரை சொந்த தொழில் செய்யாதே என்று சொல்லு. புரியுதா இல்லையா? வருங்கால ஜோதிடர்களே புரிஞ்சுங்க. அவங்க நம்மளை கேள்வி கேட்பாங்க, பாவம் அவங்களுக்கு 1008 குழப்பங்கள் இருப்பாங்க. உங்களுக்கு எங்க அறிவு போச்சு?
அஸ்ட்ராலஜர் தானே, குழந்தை எதுக்காக அழுகுதுன்னு யாருக்கு தெரியும்? ஆனால் பெற்ற தாய் தானே கண்டுபிடிச்ச மாதிரி அதுக்கு கொடுக்கணும், அழுகை நிப்பாட்டணும். 10 குடையவன் 12இல் இருப்பதால் நீங்கள் சுயமாய் தொழில் செய்தால் நஷ்டமாகும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள், கன்னி லக்கணக்காரர்கள் உங்களுக்கு பிடித்த இடத்தில் மட்டும்தான் வேலை பார்ப்பீர்கள். வேறு இடம் வந்து உங்களை வார்த்தை வித்தியாசமாக சொன்னாலோ, ஒரு மனஸ்தாபத்தில் உங்களை மிரட்டினாலோ உங்களுக்கு அது பிடிக்காது. நீங்கள் அந்த இடத்தை விட்டு விலகி வந்து விடுவீர்கள். அதனால சுய தொழில் பண்ண முடியாத சூழல் இருக்கும் பொழுது மனைவி வரட்டும். மனைவி வந்த பிறகு பொருளாதார சுச்சுவேஷன்ஸ் உங்களுக்கு மேன்மையடையும். எப்போ 2ஆம் பாவாதிபதி 11ஆம் இடத்துல இருக்கோ, குடும்பம் அமைஞ்சதுக்கு அப்புறம் குடும்பஸ்தானம் தான் 2. எத்தனையோ பேர் இலக்கில்லாமல் பயணம் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணம் ஆகும், அப்படியே படிப்படியாக பாலிஷ் ஆகி வேற லெவலுக்கு வந்துடுவாங்க. அதனால் அதுக்கு அடுத்தது நல்ல வழி சொல்லுங்கள். வேலை பாருங்க சாமி. இப்போது 93 30 வயசு தான் ஆச்சு. அழகாக என்ன பண்ணுங்க, லக்னாதிபதி 12ல். இப்போ அரியலூரில் இருந்தீங்கன்னா அந்த ஊரில் இருக்காதீங்க, புலம்பெயர்ந்து போயிடுங்க. உங்களுக்கு 7 நாட்டு சனி முடிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ ராகு தசை ஓடிட்டு இருக்கு. ராகு பொதுவாக வெளிநாட்டு கோள், கல்ஃப் கண்ட்ரிஸை குறிக்கக்கூடியது. அப்படியே இடம் மாறி வேலை கிடைச்சதுன்னா அங்கே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கு கூப்பிடுங்க, சரிங்களா? பிரவீன் 24/9/2000, பாண்டிச்சேரி. கப்பல் வேலை எந்த புத்தி அந்தரத்தில் கிடைக்கும் ஐயா? அதாவது சாமி, உங்களுடைய கேள்விக்கு பதில் ஏற்கனவே நான் கூறியிருக்கிறேன். நீங்கள் மகர லக்கணம், கடக ராசி, திரைகடலோடையும் திரவியம் தேடக்கூடியவர்கள். கண்டிப்பாக உங்களுடைய சரராசிகளில் பல கிரகங்கள் இருக்கும். அதே மாதிரி உங்கள் அம்மாவுக்கு நான் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் போட்டு அவங்கள்ட்டையும் பேசினேன். ஒரு குரூப் விசாவில் நீங்கள் போய் மும்பையில் தங்கியிருக்கீங்க. உங்களுக்கு டோட்டலாக இப்போதைக்கு யாரும் அங்கேருந்து ஒரு பேட்ச், ஒரு கப்பல் வந்து எல்லாரையும் அழைச்சிட்டு போகணும். நீங்கள் மட்டும் காத்திருக்கல, உங்களோட சக ஊழியர்களும் செலக்ட் பண்ணி காத்திருக்காங்க. இதெல்லாம் கூட்டு கர்மான்னு பேர். ஒரு கர்மா தனி மனித கர்மா வேறு, கூட்டு கர்மா வேறு. அந்த கூட்டு கர்மாவில் நம்ம அந்த காலகட்டங்களில் நீங்கள் போய் மாட்டிட்டீங்க. ஆக கொஞ்சம் கொஞ்சமாக தான் முள்ளு மேலே சேலையை போட்டது மாதிரி தான் சேலையும் கிழியக்கூடாது, முள்ளும் குத்தக்கூடாது இல்லையா? அதனால் பொறுமையாக இருங்க. உங்கள் அப்பா அம்மாலாம் 7-8 லட்ச ரூபா செலவு பண்ணி உங்களை அனுப்பியிருக்காங்க. என்னுடைய வாக்கு பலிக்கும். வெளிநாடு சென்று என்னை அழைப்பீர். வாழ்த்துக்கள். அடுத்தது தமிழ் செல்வி சார் வணக்கம். Tamil Selvi, place Madurai. About my job very confusion. Business பண்ணலாமா, கவர்மெண்ட் ஜாப்பா, இதெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. அது ஒரு 2-3 இடத்துலலாம் கேட்டிருக்கிறீங்க. ஒரே இடத்துல கேளுங்க சாமி. சுய தொழிலா, வேலையா, அரசு வேலையா? 29/8/99.
1744 Madurai. Uthirattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், கும்ப லக்கணம். நீங்க கஸ்புல பிறந்திருக்கிறீங்க கரெக்டா. மதுரை பாருங்க, ஒரு 1.5 நிமிஷத்துல லக்கணம் மாறும். கரெக்டா ஒரு 1.5 நிமிஷத்துல, 1.25 நிமிஷத்துல லக்கணம் மாறும். கும்ப லக்கணமா ரிவேர்ஸ்ல மகர லக்கணமாங்கிற கேள்வி வரும். இப்போ நீங்க வந்து நம்ம 1 to 1 பேசினாதான் இதை சரி செய்ய முடியும். நான் நினைக்கிறேன் நீங்க மகர லக்கணமாக தான் இருக்கணும். மகர லக்கணமாக இருக்கும்போது தான் சூரியன் 8இல் போய் மறைவு எல்லாமே நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசுவோம். இது நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இதை சொல்ல முடியாது. இது வந்து டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் பண்ணக்கூடிய ஜாதகம், சரிங்களா? நம்ம வந்து ஒன்று நேரில் அஸ்ட்ராலஜரை பார்த்து உட்காரணும்னா யார் எனக்கு இந்த லக்கணமா அந்த லக்கணமான்னு தெரியல, அப்போ நீங்கள் யாருன்னு நான் சொல்லுவேன். 2 ஆப்ஷன்ஸ், மஞ்சள் நிறமா சிவப்பு நிறமா. மஞ்சள் நிறம் என்றால் இப்படி, சிவப்பு நிறம் என்றால் இப்படி, இப்படியே ஒரு 10-20 பாயிண்டுகள் சொல்ல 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 நான் மஞ்சள் நிறம்தான் அல்லது சிவப்பு நிறம்தான் உங்கள் ஆழ்மனதிலிருந்து வரணும். அதுதான் லக்கணம். ஒரு அஸ்ட்ராலஜருக்கு அழகு நீங்கள் யார் என்பதை கண்டுபிடித்து கொடுப்பது, சரிங்களா? ரைட். அடுத்தது இன்னைக்கு சுவாரஸ்யமாக நாம் ஒரு 2-3 கேள்விகளுக்கு பதிலை பார்த்தோம். லாஸ்ட்டாக வந்து டைம் ரெக்டிஃபிகேஷனை பார்த்தோம். இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். உடனே அந்த காலத்தில் நோட்டில் எழுதுவாங்கல்ல, அந்த எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா கணக்கை விட்டுட்டு எழுதுறவங்களும் இருக்காங்க. அதையே மதுரை சைடில் எழுதின நோட்டையே பார்த்து அடுத்தடுத்த ஜோசியர்கள் சொல்லும் காலம் போக இப்போ எல்லா ஊர்லேயுமே கம்ப்யூட்டர்லாம் வந்ததுனால இது கால்குலேட்டர் கரெக்டாக சொல்லும். எப்போ நமக்கு எச்சரிக்கை பண்ணுது, இவங்க கும்பமா மகரமா, இவங்க பாட்டுக்கு கும்பத்தை வச்சு சொல்லி பலன் நடக்கலைன்னா. அதனால் இது மாதிரி டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ் கஸ்பில் பிறந்தது, நான் கஸ்பில் பிறந்திருக்கேன். 12/8 தனுசு லக்கணம், 12/10 9:30க்கு வரும்பொழுதெல்லாம் மகரம் மகரம்னு எழுதி வச்சுட்டாங்க. அதை வச்சே நானும் பலன் ஜோசியம் படிக்கும் போதெல்லாம் அந்த மகர லக்கணத்தை போட்டு போட்டு எனக்கு அதில் உள்ளது எதுவுமே மைண்டில் இல்லையே. புக்கு படிக்கும்போது என்ன செய்வோம், என் கட்டத்தை அந்த புஸ்தகத்தில் போட்டுருவோம் முதல்ல. போட்டுட்டு இப்படியே பக்கம் பக்கம் மகர லக்கணம் என்ன சொல்லியிருக்காங்க, மேட்சே ஆகலை. 2003 தான் வந்து பிஏ அஸ்ட்ராலஜி படிக்கும்போது தான் கிளாஸ் எடுத்த ஒரு மாஸ்டர் வந்து சொல்லி, நீங்கள் அது இல்லை கம்ப்யூட்டரில் போடு. அப்போ போட்டு கோயம்புத்தூர் இதில் யூனிவர்சல் கம்ப்யூட்டர்ஸில் போய் சிங்கிள் பேஜ் போட்டு வந்தால் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணி அழகாக எடுத்து சொன்னார். அதன் மூலமாக இன்னைக்கு எத்தனை பேருக்கு லக்கணத்தை நாம் நிர்ணயித்து கொடுத்துருக்கிறோம். எனவே வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ராசி செயல்படும், லக்கணம் தான் மெயினாக உங்களை வழிநடத்தும். வழிநடத்தக்கூடிய லக்கணம் சரியாக பார்த்து பலன்களை சொல்லுங்கள். மீண்டும் 144வது பகுதியில் மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.